ஒரு ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து $2 போட்டிருக்காங்க. இப்போ வந்து $2 போட்டிருக்காங்க. கேஆர்சி மோக்கு மிக்க மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. ஒரு அழகான ஒரு சூப்பரான ஹார்ட்டு. மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. ரொம்ப சந்தோஷம் கேஆர்சிமா, மிக்க சந்தோஷம். எனக்கு அதுக்கு 2 நாள் லீவு அக்கா. ஓ சரி சரி, 2 நாள் லீவு. சரி தங்க, சரி தங்க. இப்போ ஓகேவா முத்துக்குட்டிமா? என்னம்மா கதை சிஸ்டர், அருமை. ஏகே என்ன கதை சொல்லுங்க. கமல் கிஷோர் சார் வணக்கம். கேஆர்சிமா கொடுத்துருக்காங்க. ஹாய் பாப்பா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே தீனாமா, நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க தீனா தங்க வணக்கம். Saranya hi Harini sister, hello KRC வணக்கம் அப்படின்னு சரண்யாமா சொல்லியிருக்காங்க. வாங்க சரண்யா வணக்கம். யானையை பார்த்ததும் ஓடி விடுவது நல்லது இல்லை என்றால் நம்மளும் கொண்டு விடுவோம். சரி, நான் அதை யோசிச்சேன், நீங்க எப்படி அதை வந்துட்டு கரெக்டா வீடியோ எடுத்தீங்க? அது எப்படி கண்ணன்மா, நீங்க வந்து எப்படி எடுத்தீங்க? உங்களை யானை பார்க்கலையா? தினகரன் தீனா சகோ வணக்கம். கேர்சிமா சொல்லியிருக்காங்க. ராமஜெயம் ராமா சாரி ராஜா சீமானா வாங்க ராஜா அவர்களே. ஹாய் ராஜா, நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க. மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாப்பா, நாங்களும் உங்கள் வீடியோக்களை 10 முறை அல்ல 1000 தடவை பார்க்கிறோம். ஆனால் அதை எங்களால் சொல்ல இயலவில்லை. உங்கள் லைவில் சொன்னால்தான் உண்டு. ஐயோ என் செல்லமான அண்ணா, மிக்க நன்றி சிஎஸ் அண்ணா. ஹாய் பாப்பா, சாப்பிட்டியா? சாப்பிட்டே தீனாமா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஊட்டிக்கண்ணன் சுக வணக்கம். கேரிஸ்மா சொல்லியிருக்காங்க. என் மனைவி உன்மேல் மிகுந்த அன்பு வைத்துள்ளாள் சகோதரி. அவளுக்கு கோபம் என்னவென்றால் என்னிடம் பேச மாட்டேங்குது, உன்னிடம் மட்டும் பேசுது என்றுதான் திருப்பூர் முருகேசன். அப்படியா? நீ முருகேசனா, நீங்க வந்து கமெண்ட் கொடுக்கும் போதே மதனியோட பேரை சொல்லி மதனி தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் போடு அண்ணா, நான் பேசுறேன் சரியா? இப்ப மதனியை பக்கத்துல கூப்பிட்டு வச்சுக்கோ. சரண்யா சுந்தர ராஜசோக வணக்கம். கேர் சொல்லியிருக்காங்க. பிரபல யூடியூபர் ஹரணி வாழ்க வாழ்க. பிரபல யூடியூபர் ஹரணி வாழ்க வாழ்க. 3 தடவை சொல்லணும். பிரபல யூடியூபர் ஹரணி வாழ்க வாழ்க. வாங்க சதீஷ் தோழரே வணக்கம். ஹாய் சதீஷ் தோழரே, நல்லா இருக்கீங்களா? கெமிக்கல்ஸ் ஊட்டி கண்ணன்மா ஹாய் சூப்பர் வாருங்கள் வணக்கம். கோவிந்தராஜ் ஹாய் கோவிந்தராஜ், நல்லா இருக்கீங்களா? சதீஷ் சோகோ வணக்கம். கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. முதல்வர் வாராரு அக்கா. யாரடி தங்கம்? யாரு சசிமா? வணக்கம் வணக்கம். வாங்க சதீஷ்மா வணக்கம். வாங்க வாங்க, ஓடி வாங்க. நேரில் live லைட்டா சாரி லேட்டானா போட்டோ வந்துடும் வாங்க. சூப்பர் நீதி, வாங்க நீதி வணக்கம். நீதி நல்லா இருக்கே சாமி, சாப்பிட்டீங்களா நீதிமா? ம் மோகன் கோவிந்தராஜ் சகோ வணக்கம் அப்படின்னு கேசிமா கூப்பிட்டுருக்காங்க. 26வது லைக், ரொம்ப சந்தோஷம் நீதி அண்ணா. தங்கச்சி தங்கள் சாட்ஸ் பாடல் நான் தேடும் செவ்வந்தி பூ இது ஒரு நாள் பார்த்த அந்தியில் பூத்தது இளையராஜா குரலில் இசையின் தர்ம பத்தினி பாடல் சிறப்பு. கண்டிப்பா கண்டிப்பா போடுறேன். நான் போடுறேன்னா என்னன்னு தெரியல, போடல, கண்டிப்பா போடுறேன்னா. Okay okay. எங்க சூப்பர். அப்படியா? மிக்க சந்தோஷம். ஹாப்பி பர்த்டே. யாரு ஹாப்பி பர்த்டே விஷ்? முருகன் யாருக்கு முருகன் அண்ணா பிறந்த நாள்? பச்சரிசி பல்லழகி முல்லைப்பூ சொல்லழகி. பச்சரிசி பல்லழகியோ, அது பச்சரிசி பல்லழகா பால் சிரிப்பில் கொள்ளாதே. ஓகே ஓகே. வாங்க தியாகு, வணக்கம். ஹாய் தியாகு, நல்லா இருக்கீங்களா? எல் முத்து சகோ, தற்போது நான் திருச்சியில் இருக்கேன் அப்படின்னு கேர்சிமா சொல்லியிருக்காங்க. கேர் சகோ, நான் உங்களை எப்போது நேரில் சந்திப்பது அப்படின்னு முத்து உனக்கு கேட்டிருக்காங்க. நான் கும்பகோணம். கும்பகோணம், அருமை அருமை. பாப்பா இரவு வணக்கம். மாதிரி வாங்க ராஜாப்பா வணக்கம். 1 லட்சம் சப்ஸ்கிரைப் வரும் போது பார்க்கலாம். ஓ, 1 லட்சம் சப்ஸ்கிரைப் வந்தோடனே போகலாங்க. சரிம்மா சரிம்மா. லைக் டன் மிக்க சந்தோஷம் ராஜாமா. அன்பு கேஆர் சகோ வணக்கம் ராஜுமா சொல்லியிருக்காங்க. பாப்பா உங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாப்பா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ராஜாப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? நலம் ராஜ சகோ, நீங்க நலமா? கேஆர் சகோ சொல்லியிருக்காங்க. வெங்கட் கேஆர்சி ப்ரோ சாப்பிட்டாச்சு. ராஜேந்திர ராஜ சகோ வணக்கம். சாப்பிட்டாச்சு. ஏகே பிரகாஷ் சகோ சொல்லியிருக்காங்க. ஆனா மங்குனி அமைச்சரே, நான் தான் உங்கள் பிரகாஷ். பிரகாஷ் ஐடி மாத்தினால் மறந்து விடுவதா? ஆமாடா ஏகே, மறந்துட்டேன் மறந்துட்டேன்டா பிரகாஷ். சாரிடி தங்கம். வா பிரகாஷ் வணக்கம். வாங்க சிட்டுக்குருவி வணக்கம். 32 நாளைக்கு ரொம்ப சிட்டுக்குருவி. சாப்பிட்டீங்களா சிட்டுக்குருவி? நலமா கேர் சகோ சாப்பிட்டாச்சு ராஜுமா கூப்பிட்டுருக்காங்க. ஆமா, உண்ட காமெடி பண்ணி விளங்கிடும். நல்ல காமெடி எல்லாம் வீணாக்கிறாத. உனக்கு வீணாக்குறதே உனக்கு வேலையா போச்சு. உன்னைய என்ன பண்றேன்னே தெரியலக்கா அப்படின்னு கோடி என்னை திட்டு திட்டுன்னு திட்டுறேன். சரி பரவாயில்ல, திட்டினதை அப்படியே தொடச்சு விட்டுருவோம். சாப்பிட்டாரு, சாப்பிட்டாச்சு ராஜசபா கேசுமா சொல்லியிருக்காங்க. யானைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போச்சு. ஓகே. நானும் கூடவே வருவேன்னு எறும்பு போச்சு. சரி, நீ எதுக்கு கூட வர்ற? யானை கேட்டது. உனக்கு ரத்தம் தேவைப்பட்டால் கொடுக்கணும்ல, அதுக்குத்தான் நான் வரேன். அச்சோ அச்சோ. சூப்பர் சூப்பர் அண்ணா. சிஎஸ் அண்ணா.